ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 1வது சங்கீதம் 2வது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிறவன். தேவ ஜனமே, இரவு பகல் என்று சொல்லும் பொழுது சாதாரண ஒரு நாளை குறிக்கிறது. இரவு நேரம் பகல் நேரம் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஆண்டவருடைய அந்த பார்வையிலே ஆண்டவருடைய வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட இடத்திலே எப்படிப்பட்ட நேரத்திலே தியானமாய் இருக்க வேண்டுமா என்று சொன்னால், நாம் நன்றாக இருக்கும்போது மாத்திரமல்ல, நம் சூழ்நிலைகள் மோசமான நிலைமையிலும், நாம் வியாதி படுக்கையிலே கிடக்கும் பொழுதும், துன்ப நேரத்தில் இருக்கும் பொழுதும், சூழ்நிலைகள் எதிராக இருக்கிற பொழுதும், மரண தருவாயில் இருக்கிற பொழுதும், இதுதான் நம்முடைய இரவு. யாருக்குமே தெரியாத நம்முடைய காரியங்கள், யாருக்குமே தெரியாத அந்த அந்தரங்கங்கள் என்று சொல்லி, இதோ வெளிச்சத்தை காணாததை போல இருக்கிற ஒரு திருப்தி அடையாத காரியங்கள், வேதனையுள்ள காரியங்கள், இதோ தேவையுள்ள காரியங்கள் எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில இரவா இருக்கிறது. தேவஜனமே, துன்ப வேலை, கஷ்ட வேலை, நஷ்ட வேலை, இதுதான் நம்முடைய துன்ப இரவு நேரமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இரவும் பகலும் சகலமும் நன்மையாய் இருக்கிற பொழுதிலும் கர்த்தருடைய வேத வசனத்தை நாம் தியானிக்க வேண்டும். சகலமும் குறைவுபட்டு துன்ப சூழ்நிலையில இருந்தாலும் கூட இதோ நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இரவும் பகலும் இதோ நாம் நன்றாக இருக்கிற வேளைகளிலும் கூட இதோ நம்மை கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகள் எதிராக இருக்கிற நேரத்திலும் நாம் வேதத்தில் தியானமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் சந்தோஷமாய் இருக்கையிலே, மனமகிழ்ச்சியோடு இருக்கையிலே நாம் தேவனை ஆராதிக்க, துதிக்க, தேவனுடைய வசனத்தை தியானிக்க நாம் மறந்து விடுகிறோம். தேவஜனமே, நம்முடைய பகலின் காரியங்கள் இதோ தேவனுக்கு உண்மையாக இருந்தால் மட்டுமே நம்முடைய துன்ப வேலையிலே, கஷ்ட வேலையிலே நாம் வேதத்தை தியானிக்க முடியாத நேரத்திலே வசனங்களை கொடுத்து கர்த்தர் நம்மை தேற்றுகிறவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தை நமக்கு முன்பாக கடந்து வரும். எப்படி நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வேதத்திலே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பேசின வார்த்தைகளை அவர்கள் நினைவு கூர்ந்து நடந்ததை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய துன்பமான வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வெளிப்பட வேண்டுமானால் பகலும் இரவும் வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. துன்ப நேரத்திலும் இன்ப நேரத்திலும் வேதத்தில் தியானமாயிருங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். துன்ப நேரத்தில் மாத்திரம் நாம் தேவனை தேடிவிட்டு இன்ப நேரத்திலே மனுஷர்களை நாடி செல்லுகிறவர்களாய் இல்லாதபடிக்கு வசனமே நம்மளை வாழ வைக்கும். அவருடைய வார்த்தையே நம்மை உயிரூட்டும். அந்த வார்த்தையே நம்மை நியாயம் தீர்க்கும் என்று சொல்லி அந்த பயத்தோடு இரவும் பகலும் வேதத்தில் தியானமாயிருப்போம். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இரவும் பகலும் வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி இருக்கிறீர் ராஜா. எங்கள் துன்ப நேரத்திலும் இன்ப நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை நாங்கள் ஆண்டவரே முதன்மையாக வைக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. உம்மையே உம்முடைய வேதத்தை நாங்கள் முதன்மையாக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. உங்க வேத வசனங்களை நாங்கள் முக்கியத்துவப்படுத்தி ராஜா எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் வசனத்தை ஆண்டவரை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க, தியானிக்கிறவர்களாய் இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.